கொடையாக பெற்றீர்கள், கொடையாக வழங்குங்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். கொடையாக பெற்றீர்கள், கொடையாக வழங்குங்கள். இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். மனிதனுடைய பொது நன்மைக்காக பரிசுத்த ஆவியானவர் இத்தகைய கொடைகளை கொடுக்கிறார். கடவுள் பரிசுத்த ஆவியானவர் வழியாக மனிதனுக்கு இத்தகைய கொடைகளை, வரங்களை கொடுக்கிறார். அப்ப கொடையாக பெற்றதை கொடையாக கொடுக்கணும், இலவசமாய் பெற்றதை இலவசமாய் கொடுக்கணும். அதை நாம் விளம்பரப்படுத்துகின்ற பொழுது, அதை வியாபாரமாக்குகின்ற பொழுது, அதை நாம் தற்புகழ்ச்சிக்காக மாற்றுகின்ற பொழுது, அதை கவர்ச்சியாக்கி தன்மையப்படுத்துகின்ற பொழுது, அதை அரசியலாக்குகின்ற பொழுது, அதன் வழியாக நமக்கென்று ஒரு வீண் பெருமையை நாம் தேடிக்கொள்ளுகின்ற பொழுது, கொடையாக நாம் கொடுக்கவில்லை, இலவசமாய் கொடுக்கவில்லை. அதற்கான மகிமையை நாம் களவாடி கொள்கிறோம், திருடிக் கொள்கிறோம். அது கடவுளுக்குரியது. நாம் ஒரு சேனல், நாம் ஒரு கருவி, நம் வழியாக கடவுள் அதை கொடுக்கிறார், அவ்வளவுதான். நம்மை ஒரு கருவியாக கடவுள் பயன்படுத்துகிறார். மனிதனுடைய பொது நன்மைக்காக கடவுள் நம்மை பயன்படுத்தி நம் வழியாக அந்த கொடைகளை, வரங்களை, ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். அதனால் அதை நாம் கொடுக்கிறோம் என்பது அர்த்தமாகாது. என்ன நடக்கிறது? விளம்பரமாக்கப்படுகின்ற பொழுது, வியாபாரமாக்கப்படுகின்ற பொழுது, தற்புகழ்ச்சியாக்கப்படுகின்ற பொழுது, கவர்ச்சியாக்கப்படுகின்ற பொழுது, தன்மையப்படுத்தப்படுகின்ற பொழுது, அரசியலாக்கப்படுகின்ற பொழுது, வீண் பெருமையை நாடுகின்ற பொழுது நாம் கடவுளை தள்ளிவிட்டு நம்மை மையப்படுத்துகிறோம். ஆக இத்தகைய வீண் பெருமைகளுக்கு இடம் கொடாதபடி கடவுளுடைய மகிமைக்கான இந்த பணியை செய்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.